வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, முடி உதிர்வதை எப்படி கட்டுப்படுத்தலாம், முடி வளர நம்ம என்னென்ன செய்யணும், என்னென்ன சாப்பிடணும், என்ன சாப்பிட சாப்பிடக்கூடாதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கன்லாம் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்லா இருந்தாவே நம்ம ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் வந்து பாதிக்காமல் வச்சுருக்கோம். முடி தான் வந்து மெயினு. முடி வளர்கிறதுனால இப்போ வந்து நம்ம ஒரு டிப்ரெஷனில் இருந்தோம்னா வந்து முடி கொட்டும் அதிகமாக. அப்புறம் வந்து சத்தான பொருள் சாப்பிடாதன் மூலமாக வந்து முடி அதிகமாக கொட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. கொட்டுறதுக்கு வந்து நம்ம சத்தான பொருள் எடுத்துக்காதன் மூலமாக தான் வந்து முடி கொட்டும். அதே சமயம் ஃபஸ்ட்டு நம்ம என்ன எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பச்சை பயிறு, முளை கட்டின பச்சை பயிரை நம்ம எடுத்துக்கணும். நைட்டு தூங்கும் போது முளை கட்டி வச்சுட்டு அது முளை கட்டினதுக்கப்புறம் நீங்கள் அதை எடுத்துக்கிறது மூலமாக டெய்லி ஒவ்வொரு கப் மார்னிங் அண்ட் ஈவினிங் நம்ம எடுத்துக்கிறது மூலமாக வந்து முடி கொட்டுறதை தவிர்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மலை நெல்லிக்காய். மலை நெல்லிக்காய் வந்து பொதுவாகவே வந்து டெய்லி ஒவ்வொரு நெல்லிக்காய் சாப்பிட்லாம். நெல்லிக்காய் எனக்கு சாப்பிட பிடிக்கல அப்படின்னு சொல்கிற பட்சத்துக்கு வந்து நெல்லிக்காயை நம்ம ஜூஸ் போட்டும் வந்து டெய்லி குடிக்கலாம். சத்தான உணவு, புரதச்சத்து, நார்ச்சத்து இருக்க ஃபுட்டாக வந்து நம்ம எடுத்துக்கணும். மீன், அதுக்கப்புறம் வந்து முட்டை, அப்புறம் கீரை, பருப்பு, பழம், அப்புறம் வந்து நட்ஸ் வகை, அதெல்லாம் நம்ம எடுத்துக்கிறது மூலமாக வந்து முடி கொட்டுறதை வந்து தவிர்க்கலாம். அப்புறம் வந்து ஆயில், நம்ம கரெக்டான ஆயில் பயன்படுத்துனதுனாலவே முடி கொட்டாது. நம்ம ஏதாவது கடையில் பார்க்குற ஆயிலோ இது நல்லாயிருக்கும் அது நல்லாயிருக்குன்னு வாங்கி யூஸ் பண்ணுறது மூலமாக தான் வந்து முடி கொட்டுது. நீங்கள் நல்ல தேங்காய் எண்ணெய், நம்ம வீட்டில் காய்ச்சின எண்ணெய், இல்லைனா வந்து வீட்டிலே நம்ம வந்து கருவேப்பிலை, வெந்தயம் அந்த மாதிரி போட்டு மேக் பண்ண எண்ணெயும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அப்புறம் வீட்டில் ஒரு மாஸ்க்கு, வீட்டில் உபயோகிக்கிற பொருளையே வந்து நீங்கள் மாஸ்க்காக வந்து ஹேர் மாஸ்க்காக வந்து ட்ரை பண்ணலாம். அப்படி போகிறதன் மூலமாக வந்து முடி கொ கொட்டுறதை வந்து தவிர்க்கலாம். அப்படி கொட்டாமல் இருக்கணும் அப்படின்னா வந்து நீங்கள் வீட்டில் இருக்கிற செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, அப்புறம் வெந்தயம், கருவேப்பிலை அந்த மாதிரி இருக்கிறது யூஸ் பண்ணுறது மூலமாக வந்து முடி கொட்டுறதை தவிர்க்கலாம். மரநெல்லிக்காய், மரநெல்லிக்காய் வந்து பொதுவாகவே வந்து உடலுக்கு குளிர்ச்சி தரும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணுறவங்களும் வந்து மரநெல்லிக்காய் சாப்பிட்லாம். இந்த டயட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களும். அப்புறம் மரநெல்லிக்காய் சாப்பிட்றதுனால வந்து தலையில் பொடுகு இருக்குல்ல, ரொம்ப நாளாக பொடுகு போகல அப்படின்னு சொல்கிறோம்ல, அதை சாப்பிட்றதுனாலையோ தலையில் அப்ளை பண்ணுறதுனாலையோ வந்து மரநெல்லிக்காய் சாப்பிட்றதுனால வந்து பொடுகு அதெல்லாம் வந்து கட்டுப்படுத்தும். வெள்ளரிக்காய் வந்து பார்த்திங்கனாவே உடலில் இருக்க ஹீட்டை வந்து தணிக்கும். நம்ம பாடி ஹீட்டாக இருக்கிறது மூலமாகவே முடி கொட்டும். வெள்ளரிக்காய் நம்ம சாப்பிட்றதுனால வந்து நம்ம பாடி வந்து கூலிங்காக இருக்கும். அதே சமயம் முடி வளர்கிறதுக்கும் வந்து வெள்ளரிக்காய் யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே தாங்க, வெள்ளரிக்காய் வந்து சாப்பிட பிடிக்கல அப்படின்றவங்க வெள்ளரிக்காய் ஜூஸாகவும் போட்டு குடிக்கலாம். உங்களுக்கு எப்படி வந்து சாப்பிட்டா வந்து எனக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதே மாதிரி சாப்பிட்றது மூலமாக வந்து முடி கொட்டுறதை வந்து தவிர்க்கலாம். மோர் வந்து உடலுக்கு வந்து ரொம்ப நல்லது. நம்ம அதை எடுத்து ஒரு நாளைக்கு ஒரு கப்பு எடுத்துக்கிறது மூலமாக வந்து கொழுப்பு, நம்ம ரத்த கொழுப்பு வந்து வராமல் வந்து தடுக்கலாம். உடல் ஆரோக்கியத்தையும் அதே சமயம் கட்டுப்படுத்துறதுக்கு வந்து மோர் வந்து உதவி உதவி செய்யும். அதே சமயம் முடி வளரல, முடி கொட்டுது அப்படின்னு சொல்கிறோம்ல, மோர் சாப்பிட்றதுனாலையும் வந்து முடி வளரும். மோரில் வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், முடி உதிர்வதை கட்டுப்படுத்தி முடி வளர்கிறதுக்கு வந்து யூஸ் ஆகும். அதே வந்து மோரில் வந்து கொத்தமல்லி, கடுகு அதெல்லாம் சேர்த்து நம்ம குடிக்கிறது மூலமாக வந்து முடி உதிர்வதை கட்டுப்படுத்தலாம். அதே சமயம் பாடி ஹீட்டை ஹீட்டை வந்து தணிக்கும் மோர்.
பாதாமும் பாதாம் சாப்பிட்றதுனால வந்து முடி வறண்டு போ வறண்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறோம்ல, வறண்டு போகிறத வந்து தடுத்து முடி சாஃப்டாக இருக்கிறதுக்கு வந்து பாதாம் யூஸ் ஆகுது. அதில் வந்து விட்டமின் இ, ஒமேகா த்ரீ, அப்போ கொழுப்பு அமிலங்கள் இதெல்லாம் இருக்கிறதுனால வந்து முடி வந்து ட்ரை ஆகாமல் தடுக்கும். பாதாம் பருப்பு அப்புறம் வால்நட்டு இது ரெண்டையும் ஆட் பண்ணுற மாதிரி ஒரு ஆயில் இருக்குது. அந்த மாதிரி பாதாம் எண்ணெயும் நீங்கள் பயன்படுத்துறது மூலமாக வந்து முடி கொட்டுறதை வந்து தவிர்க்கலாம். நட்ஸ் வந்து நம்ம உடலுக்கு ரொம்ப நல்லது. ஒரு நாளைக்கு அஞ்சு நட்ஸு ஊற வச்சு அந்த தோலை நீக்கிட்டு சாப்பிட்றதுனால வந்து முடி உதிர்றதை கட்டுப்படுத்தலாம். உடலில் வந்து எந்த நோயுமே வராது. நம்ம ஃபுட்டு நல்ல ஃபுட்டாக எடுத்துக்கிறதுனால வந்து முடி உதிர்வதை கட்டுப்படுத்தலாம். நட்ஸை நீங்கள் நைட்டு டெய்லி அஞ்சு நட்ஸு ஊற வச்சு காலையில் ஆனால் அந்த அஞ்சு நட்ஸை எடுத்து நீங்கள் அந்த தோலை எடுத்து நீக்கிட்டு சாப்பிட்றது மூலமாக வந்து முடி உதிர்வதை கட்டுப்படுத்தலாம். அந்த நட்ஸ் எனக்கு அப்படியே சாப்பிட பிடிக்கல அப்படின்னா அந்த நட்ஸு, பேரிச்சம்பழம் அந்த மாதிரி இருக்கிறது, வாழைப்பழம், நட்ஸு, பேரிச்சம்பழம் இதெல்லாம் வந்து ஊற வச்சுட்டு ஊற வச்சு காலையில் எடுத்து பாலில் போட்டு அடித்து குடிக்கிறது மூலமாக வந்து முடி வளரும். அப்படி சாப்பிட பிடிக்கல அப்படின்னு சொல்கிறீங்க, இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். முருங்கைக்கீரை மு முருங்கைக்கீரை வந்து பொதுவாகவே பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். யார் யார் வீட்டில் இல்லைன்னு தெரில. இருக்கிறவங்க எல்லாருமே வந்து முருங்கைக்கீரை வந்து அதில் இரும்பு சத்து இருக்குது. கண்டிப்பாக முருங்கைக்கீரை வந்து நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு வந்து சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, இரும்பு சக்தி அதிகமாக வரதுனால வந்து முடி கொட்டாது, முடி அடர்த்தியாக வளரும். முருங்கைக்கீரை எடுத்துக்கிறதுனால வந்து நம்ம உடம்புல இரும்பு சக்தி இருக்கும். வீட்டில் இருக்கிறவங்களாம் கம்பல்சரி வாரத்தில் ரெண்டு நாளாச்சும் முருங்கைக்கீரை எடுத்துக்குவாங்க. அப்புறம் வெங்காயம், வெங்காயச்சாறை வந்து நம்ம வந்து தலையில் வந்து அப்ளை பண்ணுறது மூலமாக வந்து இருபது முதல் முப்பது நிமிஷம் தலையில் விட்டுட்டு நல்லா சாஃப்டான ஷாம்பு போட்டு ரொம்ப அழுத்தமாக தேய்க்காமல் நல்லா சாஃப்டாக தேய்ச்சி நம்ம கழுவுறது மூலமாக வந்து முடி உதிர்வதை கட்டுப்படுத்தலாம். வீட்டில் இருக்க பொருளையே வச்சு ஹோம் ரெமடியாகவும் நம்ம யூஸ் பண்ணுறதுனால வந்து முடி உதிர்வதை கட்டுப்படுத்தலாம். கடலை, வேர்க்கடலையும் வந்து நம்ம டெய்லி எடுத்துக்கலாம். டெய்லி எடுத்துக்கிறதுனால வந்து முடி உதிர்வதை கட்டுப்படுத்தலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா கால்சியமு, சிலிக்கா அந்த மாதிரி இருக்கிற விட்டமின் இ அதெல்லாம் இருக்கிறதுனால வந்து முடி உதிர்வதை கட்டுப்படுத்தலாம். ஜிங்க்கு, மெ மெ மெக்னீசியம்ஸ் இதெல்லாம் இருக்கிறதுனால வந்து புரோட்டீன் சத்து இருக்குது. அதனால் வந்து முடி உதிர்வதை கட்டுப்படுத்தலாம். நாள் வந்து இரவு முன்னாடி நாள் நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டு அடுத்த நாள் அதை எடுத்து உப்பு போட்டு சாப்பிடலாம். உப்பு போட்டு சாப்பிட்றதுனால வந்து அதில் நிறையா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. கருஞ்சீரகம், கருஞ்சீரகத்தையும் நம்ம த சாப்பிட்றது மூலமாக வந்து உடலை வந்து வலிமை பெறும். அதில் வந்து இரும்பு சக்தி, அப்புறம் வந்து கொழுப்பை கம்மி பண்ணும், உடல் வலிமையாக இருக்கிறதுக்கு யூஸ் ஆகும். முடி வளர்கிறதுக்கும் முடி கொட்டுறதை கட்டுப்படுத்தி முடி வளர்கிறதுக்கு யூஸ் ஆகுது. வந்து பல்லையும் பாதுகாப்பும் பாதுகாக்கும். அப்புறம் கேன்சர், உடம்புல வந்து புற்றுநோய் வராமையே தடுக்கும். சாப்பிட்றது மூலமாக வந்து முடி கொட்டுறதை வந்து தடுக்கலாம். பொதுவாகவே இந்த நெய் நெய்யின்னு பார்த்திங்கன்னா வந்து ஆயுர்வேதத்தில் வந்து அதுக்கு ஒரு தனி இடம் இருக்குது. ஆனால் மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர்த்துக்கு வந்து நெய்யை வந்து பிடிக்காது, நம்ம சாப்பிட மாட்டோம், ஃபுட்டில் வந்து எடுத்துக்க மாட்டோம். இதில் வந்து பொதுவாகவே பார்த்திங்கன்னா விட்டமின் இ, ஏ, டி இந்த மாதிரி நிறைய இருக்குது. இதை சாப்பிட்றது மூலமாக வந்து தலைமுடிக்கு மட்டும் இல்லை, எலும்பு, சருமம் இது எல்லாத்தையுமே வந்து பாதுகாப்பாக வச்சுக்கும். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா நைட்டு தூங்கும் போது வந்து சாப்பாட்டுலையோ இல்லைனா வந்து பருப்பில் இல்லைனா ரெண்டு ஸ்பூன் நெய் அந்த மாதிரி எடுத்துக்கிறது மூலமாக வந்து சாப்பிட்டு வரதுனால வந்து முடி கொட்டுறது, உடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறது, அப்புறம் எலும்பை வலுப்படுத்துறது, அந்த மாதிரிலாம் வந்து நெய்க்கு வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. திரிபலா வந்து பார்த்திங்கன்னா வந்து பொதுவாகவே வந்து உடலை வந்து அந்த வயசான தோற்றத்தை வந்து கம்மிப்படுத்துறதுக்காக வந்து திரிபலா வந்து யூஸ் ஆகுது. சருமத்தை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு, பாக்டீரியாவெல்லாம் வந்து கட்டுப்படுத்துறதுக்கு எதிராக வந்து போராடுறதுக்கு வந்து திரிபலா வந்து யூஸ் பண்ணுறாங்க. வந்து நரைக்கிறதுக்கு, முடி வந்து ரொம்ப நரைச்சி போச்சு அப்படின்றோம்ல, அதை தடுக்கிறதுக்கு வந்து திரிபலா வந்து நல்ல ஒரு ஃபுட்டு. தலைக்கு அப்ளை பண்ணுறதுனால வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன், முடி வந்து சீக்கிரம் நரைக்காமல் வந்து இருக்கும். முடி வளர்கிறதுக்கும் வந்து திரிபலா வந்து நல்ல ஒரு ஹெல்த் ரெமடியாக இருக்கும். ஒரு ஸ்பூன் திரிபலா வந்து சாப்பிட்றதுனால வந்து முடி உதிர்வதை கட்டுப்படுத்தலாம். நீங்கள் வந்து எனக்கு வந்து இந்த திரிபலான்றது வந்து கிடைக்கல அப்படின்னு சொல்கிறவங்க வந்து மருத்துவ மூலிகை கடையெல்லாம் இருக்கும்ல, அந்த கடையெல்லாம் போயிட்டு திரிபலான்னு சொல்லிட்டு காயாகவும் இருக்கும், பொடி பண்ணதும் இருக்கும். ரெண்டில் எது கிடைச்சாலும் நீங்கள் வந்து வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற கருவேப்பிலை, கருவேப்பிலை வந்து நம்ம ஃபுட்டாக எடுத்துக்கிறோம். இந்த சாப்பாட்டில் தாளிக்கும் போது மட்டும்தான் கருவேப்பிலை எடுத்துக்கிறோம். ஏன் நம்ம சட்னி எடுத்துக்கலாம், சாப்பாடு நார்மலாகவும் எடுத்துக்கலாம். அதை சாப்பிட்றதுனால வந்து உடலில் வந்து சக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வந்து உடலில் வந்து சக்தி சக்திக்கும் யூஸ் பண்ணுவோம். முடி வந்து சீக்கிரம் நரைக்காமல் இருக்கிறதுக்கு வந்து கருவேப்பிலை வந்து யூஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சட்னியாக செஞ்சு சாப்பிட்லாம். அப்புறம் ஜூஸ் தினசரி ஒரு நாலு கருவேப்பிலை டெய்லி வந்து சாப்பிட்றது மூலமாக வந்து முடி வளர்றதை வந்து முடி வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. முடி உதிர்வதை வந்து கட்டுப்படுத்தலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா வெந்தயம். வெந்தயத்தை வந்து நம்ம எடுத்துக்கிறது மூலமாக வந்து ஊற வச்சு வெந்தயத்தையும் சாப்பிட்லாம். பட்டு எனக்கு வெந்தயம் பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்க வந்து வெந்தய தண்ணி இருக்குல்ல, வெந்தய தண்ணியை குடிக்கலாம். குடிக்கிறது அப்புறம் தலையில் தேய்க்கிறது மூலமாக வந்து நம்ம உடம்புல வந்து முடி உடம்ப வந்து சத்தாக வச்சுக்கிறதுக்கும் முடி உதிர்வதை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு வந்து வெந்தயம் வந்து நல்ல ஒரு பெ பெனிஃபிட்டான ஒரு பொருள். வீட்டில் அதே சமயம் வீட்டில் வந்து நம்ம சாதம் கழுவுன தண்ணி, அந்த தண்ணி இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களும் வந்து அந்த தண்ணியை வந்து எடுத்து கொஞ்ச நேரம் ஊற விட்டுட்டு சாப்பாட்டில் கொஞ்ச நேரம் அந்த அரிசியில் ஊற விட்ட தண்ணியை எடுத்து தலையில் அப்ளை பண்ணிட்டு இருபது முதல் முப்பது நிமிஷம் விட்டுட்டு தலையை கழுவுனா வந்து பார்த்திங்கன்னா வந்து முடி உதிர்வதை கட்டுப்படுத்தும். மாதுளம்பழம் பொதுவாகவே நம்ம உடம்புல வந்து சக்தி குறைஞ்சா, சத்து இல்லை ரத்தம் கம்மியாக இருந்தாலும் முடி கொட்டும். மாதுளம்பழம் வந்து நம்ம ரத்தம் ஓடுறதுக்கு வந்து யூஸ் ஆகும். அதை சாப்பிட்றது மூலமாக வந்து நம்ம உடலில் இருக்க எல்லா நோயும் வந்து குணப்படுத்திடும். சீரகம், பெருஞ்சீரகத்தை எடுத்துக்கிறது மூலமாக வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்க தைராய்டு அப்புறம் சர்க்கரை நோய் இதெல்லாம் குறைக்கும். அதே சமயம் முடி வளர்கிறதுக்கு வந்து யூஸ் ஆகும். நீங்கள் பெருஞ்சீரகத்தையும் சாப்பாட்டில் ஆட் பண்ணி சாப்பிட்றது மூலமாக வந்து முடி உதிர்வதை கட்டுப்படுத்தலாம். இந்த பொருளெல்லாம் சாப்பிட்டுட்டு வர்றது மூலமாக வந்து முடி உதிர்வதை கட்டுப்படுத்தலாம். நம்ம ஃபுட்டும் வந்து கரெக்டான ஃபுட்டு எடுத்துக்கிட்டோன்னா வந்து முடி உதிர்வதை கட்டுப்படுத்தலாம். நல்ல ஃபுட்டு, இரும்பு சக்தி நார்ச்சத்து இருக்க மாதிரி ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கணும். முட்டை, மீன், அப்புறம் கீரை. கீரை வந்து கம்பல்சரி எடுத்துக்கோங்க. அதுலேயும் கீரையிலேயே நல்ல கீரைன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முருங்கைக்கீரை கம்பல்சரி வாரத்தில் ஒரு ரெண்டு நாளாச்சும் எடுத்துக்கோங்க. ரெண்டு நாளாச்சும் எடுத்துக்கிறது மூலமாக வந்து பார்த்திங்கன்னா இரும்பு சக்தி அதிகப்படுத்தும், உடலில் வந்து இருக்கிற பிரச்சனையெல்லாம் குணப்படுத்தும், முடி வளர்கிறதுக்கு நல்ல ஒரு ரெமெடி. அப்புறம் நெல்லிக்காய், மர நெல்லிக்காயும் எடுத்துக்கலாம். மர நெல்லிக்காய் சாப்பிட்றது மூலமாக வந்து உடலை குளிர்ச்சியாக வச்சுக்கும். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்க முடி வளர்கிறதுக்கு வந்து நல்ல ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸ். முருங்கை முருங்கைக்கீரை, அப்புறம் மரநெல்லிக்காய், பச்சை பயிறு. பச்சை பயிரும் நல்லா முளை கட்டி முளை கட்டினதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. டெய்லி நட்ஸு, ஃப்ரூட்ஸு இந்த மாதிரி நம்ம நல்ல ஒரு ஃபுட்டாக எடுத்துக்கிறது மூலமாக வந்து முடி கொட்டாது. நம்ம ஃபுட்டு கரெக்டாகவே எடுத்துக்கிட்டால் போதுங்க, முடி கொட்டுறதை வந்து நம்ம கட்டுப்படுத்திடலாம். நம்ம ஃபுட்டு கரெக்டாக எடுத்துக்காத மூலமாக தான் வந்து நம்ம முடி கொட்டும். ஜங்க் ஃபுட்ஸ் நம்ம கடையில் சாப்பிட்றதெல்லாம் தவிர்க்கணும். வீட்டில் என்ன திங்ஸ் இருக்கோ அந்த திங்ஸை வச்சும் நீங்கள் வந்து ஹேர் ரெமடி நம்ம வந்து இதை அந்த கருவேப்பிலை, வெந்தயம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம நல்ல ஃபுட்டை எடுத்துக்கிறது மூலமாக வந்து முடி உதிர்வதை கட்டுப்படுத்தலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். சேனலில் பார்த்துட்டு இருக்கவங்க எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்கலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் இப்போ நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.